நமஸ்காரம். இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னா சிறுவாபுரி முருகன் கோயில். ஆறு வாரத்தில் எது கேட்டாலும் முருகர் கொடுப்பாருன்ற நம்பிக்கையில நிறைய மக்கள் இங்க வர்றாங்க. உலகம் ஃபுல்லா சில பேருக்கு ஒரு வாரத்துல நடக்குது, சில பேருக்கு ரெண்டு வாரத்துல நடக்குது, சில பேருக்கு மூணு வாரம், நாலு வாரம், அஞ்சு வாரம், ஆறு வாரம், இன்னும் சில பேர் ஒன்பது வாரம் பத்து வாரம் கண்டினியூவா வர்றவங்களாம் இருக்காங்க. அதனால நம்பிக்கை தான் எல்லாமே. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த கோயில் ஒரு பெரிய அற்புதம். உள்ள போயிட்டு அந்த முருகரை பார்த்தாலே ஒரு ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஒரு மகிழ்ச்சி பிறக்கும். அப்படியாப்பட்ட சிறுவாபுரி முருகன் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆயிருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இங்கே தேடிட்டு வர்றாங்க. இதுதான் தனிச்சிறப்பு. இங்கே ஃப்ரீ தரிசனம் இருக்கு, காசு கொடுத்து போற தரிசனம் இருக்குது, எப்படி வேணாலும் போகலாம். கோயிலில் அந்த விஐபி தரிசனத்தை மட்டும் அந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்குது. ஏய் ஏய் ஒரு சவுண்டு. கோயில்னாலே கொஞ்சம் அமைதிக்காக தான் வர்றது. அந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் அமைதி இருந்தால் நல்லா இருக்கும். மொத்தத்தில் சிறுவாபுரி முருகன் கோயில் பல பேருக்கு திருப்புமுனையாக அமையும். உங்கள் லைஃபும் திருப்புமுனையாக அமையணும்னா இந்த கோயில் வந்து ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க. எப்படி இந்த ஊர் இன்னைக்கு எப்படி பயிற்சியாக பாருங்க. பல பேருக்கு இது மூலம் தொழில் கிடைக்குது. இங்க வந்து என்னன்னா காய்கறி கீகறி எல்லாத்தையும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிட்டு போயிடலாம். அதனால இதை நம்பி கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது கடைங்களுக்கு மேலே இருக்கும். அதனால எல்லாமே தெய்வம் தானே. இந்த மாலை கொடுக்கறது, மாலை போடுறது எல்லாமே தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நடக்கும். உங்க லைஃப்ல வெற்றி மாலை வரணும்னா சிறுவாபுரி முருகன் உங்களுக்கு ஒரு தீர்வாக அமைவான். வாங்க. ஓம் முருகா. சொல்லாத நாள் இல்லை சுடர்மிகு வடிவேலா. இந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்க அந்த அளவுக்கு ஒரு அற்புதமா அழகா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். இந்த இடத்துல கால் வச்சுட்டு போனாலே ஒரு மாற்றம் வரும்னு நம்பிக்கை.
இங்க கடை வந்து ஒரு முந்நூறு கடை இருக்கான். சிறுவாபுரி கோயிலில் ஆறு வாரம் வரணும். கல்யாணம் ஆகுறது, வீடு கட்டுறது, குழந்தை பாக்கியம் அதெல்லாம் நடக்கும்.
ஆறு வாரம் வந்து நடக்காம போனவங்க இருக்கிறாங்களா?
ஆறு வாரம் ஆறு வாரம் நடக்காம போகாது. ஆறு வாரம் இல்லைன்னா கூட ஒன்பதாவது வாரம் முடிஞ்சிடும்.
இப்ப ஏதாவது தடங்கள் வந்தா
தடங்கள்லாம் வரவே வராது.
ஆஹ்
அவர் நம்பிக்கையோட வந்தால் கரெக்டாக நேரம் வரும்.
இல்லைன்னா இப்ப திடீர்னு டெத்து ஏதாவது நடந்து போச்சாப்பா,
அதுக்கெல்லாம் சூழ்நிலை சொல்ல முடியாது ஐயா.
இல்ல தீட்டு வருமான்னு கேக்குறேன்.
அதெல்லாம் வராது. அவரோட நம்பிக்கை இருந்தால் வராது.
இப்ப செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் கூட்டம் வந்தது இன்னைக்கு. இப்போ
இப்போ ரெகுலராக கூட்டம் சார்.
ஆ ஆ
ரெகுலராக எந்த நேரமும் கூட்டம்.
ஆ ஆ கோயில் இந்த இந்த கடைக்கு எவ்வளவு கடை இருக்குண்ணா மொத்தம்?
கடை ஒரு இரநூறு கடை இருக்கும்.
இரநூறு கடையிலும் பிசினஸ் ஆகும்.
ஆ, எல்லா கடையிலும் பிசினஸ் ஆகிடும்.
இந்த காய்கறி விற்கிறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க?
காய் விற்கிறவங்க ஒரு நூறு பேர் இருப்பாங்க.
அவங்களுக்கும் தொழில் கிடைக்குது.
ஆ
ஊருடைய இடம்லாம் ரேட் ஏறிச்சா?
ஆ இப்போ எங்கே வாங்க முடியுது? நம்ம ஐயா எங்கேயோ போயிட்டாரு, ரேட்டாக ஓவர் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ
அப்போ வாங்குறதுக்கு ஆள் வந்து இப்போ வாங்க முடியல.
இந்த விஐபி தரிசனத்துல நிறைய சண்டை நடக்குது.
அது எப்பவுமே சண்டை தான் சார்.
எப்படி உள்ளூர் ஆளுங்களை விட்டுறாங்களா?
உள்ளூர் விட்றாங்க, வெளியாலாம் விட்றாங்க, உள்ளூர்காரன் ரெண்டு வெளியால் அனுப்புறாங்க காசு வாங்கினே.
ஆ ஆ எவ்வளவு குறைஞ்ச டிக்கெட் இங்க?
எல்லாம் தான். நூறுரூபா.
ஆ இல்ல குறைஞ்ச டிக்கெட்டா?
குறைஞ்சிட்டு ஐம்பது ரூபா,
இருபது ரூபா.
இருபது ரூபா இல்லை, அதோட ஃப்ரீ தான்.
ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரீ, ரெண்டாவது ஐம்பது, அடுத்து நூறு, அதுக்கப்புறம் விஐபி எவ்வளோ?
நூறு. ஐயா விஐபி. விஐபி சொல்ல முடியாது, ஆள் போகிறது வாங்கிக்கிறானுங்க அதை.
ஆனா நடக்குது உள்ள.
ஆ
ம் ம்
அதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல,
ம் வா வா வா.
அதெல்லாம் எவ்வளோ நடக்குது.
ஆ ஆ ஆ எல்லாம் நடிகர் வர்றாங்களா, அரசியல்வாதி வர்றாங்களா?
எல்லாமே வராங்க சார். நடிகர் வராங்க, அரசியல் வராங்க, எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வராங்க.
இப்போ நைட்டு ஒன்பது பத்து மணி வரையும் இருக்கா?
எட்டரை வழி சார் கோயில் இப்போ செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமையா?
மீதி டைம்ல எட்டு மணி வரையும்.
மற்ற டைம்ல எட்டு மணி.
ஆமாம், ஏழு மணி திறப்பாங்க.
காலைல எத்தனை மணிக்கு திறப்பாங்கன்னா? ஏழு மணிக்கு. இதுவெல்லாம் கிடையாது இப்போ, தங்கறதுக்கு இடம்லாம் கிடையாது.
தங்குறதுக்கு இடமே இல்லை சார், கியூவில் தான் தங்கணும்.
இவ்வளவுதான். அங்கேயே பத்து ஃபேன்லாம் இருக்குது, தண்ணி
ஆமாம், ஃபேன்லாம் இருக்கு, தண்ணி வசதி இல்லை, கியூ தான். செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் தண்ணி வசதி வைப்பானுங்க அங்கே.
ஆ ஆ பாத்ரூமு.
பாத்ரூம் இருக்கு.
ஆ.
அதுதான் பாத்ரூமும் சரியில்லை சார். அதுதான் ரொம்ப நாலு நாலாச்சிலேயே இருக்குது. செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் க்ளீன் பண்ணுறாங்க, மீதி டைமெல்லாம் நாலாச்சிலே இருக்காங்க.
சிறுவாபுரி முருகன் கோயில்ல கடை வச்சிருக்காங்க. என்னம்மா உங்க பேருண்ணா?
ஜாய்ஸ்.
எப்படி கடவுள் டெய்லியும் படி அளக்குறாரா?
அது போதும், அளக்கிறது போதும்.
ஆ. இப்ப இங்க இருக்கிறதுனால நீங்க போய் ஆறு வாரம் எட்டு வாரம் ஒன்பது வாரம் எல்லாம் கும்பிடுவீங்களா?
டெய்லியும் தானே கும்பிட்றோம்.
ஆ போயிடுவீங்களா கோயில?
ஆறு வாரம். ஆ,
ஆ, கோயில் உள்ள போயிடுவோம்.
ஆ இப்போ மாலை வேற என்னென்ன வச்சிருக்கீங்க?
கோயிலுகளெல்லாம் போவோமே. மாலை, தேங்காய் பழம், அர்ச்சனை, நெய் விளக்கு, அவ்வளோதான்.
ஆ ஆ.
தொட்டில்.
ஏன் இந்த ஊர்ல இவ்வளவு கூட்டம் வருது?
நம்ம என்ன வேண்டுறோமோ அது நல்லா நடக்குது.
என்ன நம்ம நினச்சது, நம்ம என்ன நம்ம என்ன நடக்கிறோமோ அது நிறைவேறுது.
ஆ
அதனாலதான் கூட்டம் அதிகமாக வருது.
அதனால வராங்க அவங்க தொடர்ந்து.
உங்களுக்கு கல்யாணமே இங்க போய் இங்க வந்துதான் ஆச்சா?
எனக்கு கல்யாணமே எங்க சிறுவாபுரி கோயிலில் தான் நடந்துச்சு.
கோயிலில் தான் எங்க
லவ் மேரேஜ் வேற.
லவ் மேரேஜ். எத்தனை பிள்ளைங்க?
மூணு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு, ரெண்டு பையன்.
ஆ முருகர் வந்து ஒரு முறை வந்தா கொடுப்பாரா இல்ல ஆறு வாரம் வந்தா கொடுப்பாரா?
ஆறு வாரம்
அவரை எவ்வளோ நம்புறோமோ அவ்வளோ அற்புதம் செய்வார்.
ஆ ஆ
என் நம்பிக்கை தானே எல்லாமே. ஆனா முருகர் ஆறு வாரம் வந்தா தடங்கள் இல்லாம வந்தா நிறைவேற்று. அவங்கவுங்களுக்கு மனசாட்சிக்கு படி நிறைவேறுது எல்லாமே.
ஆ ஆ
கோடி ஜனம் வருது, கோடிக்கு மேலேயே வருது.
வந்தவங்களுக்கு யாருக்கும் எங்களுக்கு இது நடக்கலைன்னு வந்தவங்க ஒரு
இது நடக்கலன்னு யாரும் சொன்னதே கிடையாது,
ஒருத்தர் கூட சொன்னது இல்ல.
சொன்னதே கிடையாது.
ஒருத்தர் கூட சொன்னது கிடையாது.
எல்லாம் நிறைவேறி தான் வந்துக்கிறாங்க.
ரொம்ப தூரத்துல இருந்து எங்க இருந்து வந்திருக்காங்க?
ஆ, திருச்சியிலேருந்து கூட வந்துக்கிறாங்க,
எவ்வளவு லாங்கு லாங்குல இருந்து
திருச்சி.
கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், இதுலேருந்து
கூட வர்றாங்க.
ஆ
வராங்க, பெங்களூரு இப்படி வராங்க.
பெங்களூர்ல இருந்து கூட ரூமு தங்கி கார்ல கூட லாங் எடுத்து
இங்க தங்கறதுக்கு எங்க பக்கத்துல இடம் இருக்கா ஏதாவது ஊரு?
பக்கத்துல ஊரெல்லாம் இல்ல, ஆரணி சத்திரத்துல இருந்தா தங்குவாங்க.
இல்லை, எல்லாம் சத்திரம் தான், சத்திரம் தான் தாங்க.
சத்திரம். ம் ம் ஏழையும் வர்றாங்க, பணக்காரங்களும் வர்றாங்களா?
ஆ, எல்லாமே சராசரி வராங்க.
எல்லாமே வராங்க, சராசரி தான்.
Super super. ஆ இப்ப இன்னைக்கு இன்னைக்கு சராசரினால எவ்வளவு வியாபாரம் ஆகும்?
நம்ம நினைச்சது நம்ம நடக்கும்.
சராசரியா என்ன வியாபாரம்னா ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் வரும்.
எங்களுக்கு வந்துருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்துருக்கு.
ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய்.
இப்ப செவ்வாய்க்கிழமைனா எவ்வளவு வரும்?
செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமை சொல்ல முடியாது, கூட்டத்தை பொறுத்து வியாபாரம்.
ரெண்டாயிரம், மூவாயிரம்?
ஆ வரலாம்.
ம் வரலாம்.
ஆ Super super.
ம்.
இந்த அம்மா இங்க கடை வச்சிருக்காங்க. முருகர் எப்படியோ படி அளந்துருவாராம்.
இது வந்து சிறுவாபுரி முருகன் கோயில். இங்க கார் எடுத்துட்டு வந்தீங்கன்னா காருக்கு ஒரு மாலை வாங்கிக்கிங்க. சுவாமி கிட்ட போட்டு எடுத்துட்டு அந்த மாலையை மறுபடியும் ரிட்டர்ன் வாங்கிக்கணும். ரிட்டர்ன் வாங்கிட்டு கார்ல வச்சுட்டு போனீங்கன்னா ஒரு வைப்ரேஷன், நம்பிக்கை தானே எல்லாமே. இது ஒரு வைப்ரேஷன். இதில் காரில் வந்து வலது பக்கம் இடது பக்கம் வச்சுட்டு நீங்கள் போட்டே வந்தீங்கன்னா அது ஒரு போகும்போது நமக்கு ஒரு கோயிலுக்கு வந்த ஒரு ஃபீலிங் அப்படியே அந்த மனசுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. நமக்கு எப்படி கண் திருஷ்டி இருக்குதோ அதே போல கார்களுக்கும் கண் திருஷ்டி என்பது உண்டு. கண் திருஷ்டி இல்லாத வீடு கிடையாது, வாகனம் கிடையாது, எல்லாமே கிடையாது. அதனால இது வந்து ஒரு சாங்கியம். நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க. மாலை போட்டால் தான் வண்டி போகுமா, பெட்ரோல் போட்டால் போவாதா அப்படின்னு லாஜிக் பேசுகிறவெல்லாம் இருப்பான். அதுக்கு இதையும் கிரிட்டிசைஸ் பண்ணுவீங்க, கிண்டல் பண்ணுவீங்க. சொல்றது என்னுடைய கடமை, போடுறது உங்களுடைய உடைமை. இப்படி போட்டு வண்டி ஓட்டுறது உங்க திறமை.